கோயம்புத்தூருக்கு இனி வாளாங்குளம் ரேஸ் கோர்ஸ் மட்டும் இல்ல அதை விட பிரம்மாண்டமா சில் பண்ண இன்னொரு ஸ்பாட்டும் ரெடி ஆயாச்சு காந்திபுரம் ஜெயில் கிரவுண்ட்ஸ் நாற்பத்தி அஞ்சு ஏக்கர்ல இருந்த செம்மொழி பூங்கா இன்னைக்கு சுற்றுலா பயணிகளுக்கான மாதிரி இந்த செம்மொழி பூங்காவை டிசைன் பண்ணிருக்காங்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வெரைட்டில நீங்க எங்கேயுமே பாத்துறாத ரோஸ் கார்டன் செம்பருத்தி கார்டன் மூலிகை வனம் கேக்டஸ் கார்டன் வாட்டர் கார்டன் இந்த செம்மொழி பூங்காக்குள்ள மட்டும் இருபத்தி ரெண்டு வகையான விதவிதமான கார்டன்ஸ் இருக்கு திரும்பின பக்கம் எல்லாம் பச்சை பசேல் புல்வெளி முழு பார்க்கையும் சுத்தி பார்க்க புல்வெளிகளுக்கு நடுவுல நடைபாதைகள் மொத்த பார்க்குக்கும் கலர்ஃபுல்லான லைட்டிங்ஸ்னு கோயம்புத்தூருக்குள்ள ஒரு சுற்றுலாத்தலத்தையும் உருவாக்கிட்டாங்க உள்ள நுழைஞ்சதும் டிக்கெட் கவுண்டரும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சென்டரும் இருக்கு தொடர்ந்து உள்ள வந்ததும் நம்மளை வரவேற்கிற மாதிரி ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு உங்க குழந்தைகள் சலிக்க சலிக்க விளையாடி தீர்க்க சகல வசதிகளோட ஒரு சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா ஜென்ஸ் லேடிஸ்க்கு தனித்தனியா ஓபன் ஜிம் ஃப்ளவர் டன்ஸ் ரெஸ்ட் எடுக்க பர்கோலா சீட்டர்ஸ் அத்தனை அத்தன் அம்முனிட்டிஸ் செம்மொழி பூங்காக்குள்ளேயே நம்ம விழா காலங்களில் விளையாடி மகிழ்கிற ராட்டினங்களும் இருக்கு டெரேரியம் சொல்லக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான கண்ணாடி மாளிகையை ரெடி பண்ணியிருக்காங்க இது மட்டும் இல்லாம உள்ளே ஒரு நர்சரி கார்டனும் இருக்கு உங்க வீட்டுக்கு தேவையான இண்டோர் அவுட் டோர் பிளான்ஸ் கூட இங்க வாங்கிக்கலாம் இனிமேல் கோயம்புத்தூர்க்குள்ள ஆயிரம் பேர் உட்கார்ந்து என்ஜாய் பண்ற மாதிரியான இந்த ஆம்பி தியேட்டர்ல நிறைய ஈவென்ட்ஸ் எல்லாம் நடக்க போகுது அழகா உள்ளே சில ஹெரிடேஜ் பில்டிங்ஸ் எல்லாம் ரெனோவேட் பண்ணி வச்சிருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கவும் வேலை செய்யவும் தனித்தனியா பார்க்ல அங்கங்க ஏசி பெசிலிட்டியோட ஸ்டடி ஸ்டேஷனும் இருக்கு அவுட் டைனிங்கோட ஒரு ரெஸ்டாரண்டும் உள்ள இருக்கு உள்ள நிறைய செல்ஃபி பாயிண்ட்ஸும் ஆட் பண்ணிருக்காங்க தமிழ்நாட்டுல அழிந்து வரக்கூடிய இரண்டாயிரம் வகையான அரிய மரங்களை இந்த பார்க்ல வளர்க்க போறாங்க இங்கு உருவாகி இருக்கிற தாவரவியல் பூங்கால நம்ம தமிழ் சங்க இலக்கியத்துல சொல்லப்பட்ட இருநூத்தி பத்தொன்பது ரேரான தாவரங்களையும் மரங்களையும் நட்டு வச்சிருக்காங்க திரும்பின பக்கம் இல்லாம அழகழகான ஓவியங்கள் நம்ம சங்க இலக்கியங்கள்ல படிச்ச கடையல் வளல்களோட சிற்பங்கள்னு கண்கொள்ளா காட்சியா இருக்கு இப்படி எக்கச்சக்கமான சிற்பம்சங்களோட கோயம்புத்தூர் மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமா இந்த செம்மொழி பூங்கா இருக்க போகுது இன்னைக்கு ஓபனிங் அப்புறம் இந்த வாரத்திலேயே பொதுமக்களுக்கும் ஓபன் பண்ண போறாங்க அது எப்போ என்ட்ரி ஃபீஸ்